பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குன்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக இல்லை தான் நான் சொல்லுவேன்.
பெண்களுங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆண்கள் சரி கிடையாது.
இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பே கிடையாது.
துபாயில எப்படி தண்டனை கொடுக்குறாங்க, அதை மாதிரி ஒரு தப்பு செய்யறவனுக்கு தண்டனை கொடுத்தா ரெண்டாவது தப்பு செய்ய மாட்டான்.
பாதுகாப்பு நம்ம கரெக்டாக நடந்துக்கணும் சார். பெண்கள் கரெக்டாக நெருப்பாக இருந்தால் அது ஒன்றும் ஆகாது.
சில இடத்த பொறுத்து இருக்கு சிக்கல், எல்லா இடத்துலையுமே சிக்கல் கிடையாது. சில இடத்த பொறுத்து அந்த சிக்கல் இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்குன்னு சொல்லக்கூடாது.
சென்னையில பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்குன்னு சொல்றாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, கண்டிப்பாக இல்லை தான் நான் சொல்லுவேன். நான் வந்து என்ன இப்போ பெண்களுக்கு ரொம்ப இது இல்லை, பாதுகாப்பே இல்லை. நான் ரொம்ப என்ன பண்ணுறாங்க, கொச்சல் கொடுக்குறாங்க பெண்களுக்கு. ஒரு பொதுவாக போக முடியல, பெண்கள் வந்து பொதுவாக இடத்துல போக முடியல. ஆமாம், அவங்க என்ன பண்ணுறாங்க, இதனால ரொம்ப கொச்சலாகுது.
இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பே கிடையாது. இப்போ வந்து நல்ல ஒரு பையன் போனான்னா பொண்ணுங்க தான் கெடுக்குது, நல்ல பசங்களா பொம்பளை பசங்க தான் கெடுக்குது. நான் ஓப்பனாக சொல்கிறேன், பொம்பளை பசங்க கெட்டு போச்சு, நாடே குட்டி சபரா போய் தான் நடக்குது. இப்போ கூட
ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன் அப்படி சொல்றீங்க?
பொம்பளை பசங்க சரியில்லை, சரியில்லை. ஒரு நல்ல பையனை பார்த்தா அவன் நல்லவன் கெட்டவன் அதெல்லாம் பார்க்கறது இல்லை, உள்ள பூந்துடுறாளுங்க. அதுதான் காரணம். இதெல்லாம் ஒன்றும்
சில இடத்த பொறுத்து இருக்கு சிக்கல், எல்லா இடத்துலையுமே சிக்கல் கிடையாது. சில இடத்த பொறுத்து அந்த சிக்கல் இருக்கும், எல்லா இடத்துலையும் இருக்குன்னு சொல்லக்கூடாது.
அதை குறைக்கணும்னா என்ன பண்ணணும்?
அது என்ன பண்ணால் அது நல்லா படிச்சவங்க நீங்கள் தான் விபரமாக ஒரு தெளிவான முடிவு நீங்கள் தான் எடுக்கணும். நாங்கள் படிக்காதவங்க வீட்டு வேலை செய்கிறோங்க, ஹாஸ்பிட்டல் வேலை செய்கிறோங்க, நாங்கள் எப்படி எடுக்க முடியும்?
இப்ப ஏன் பாதுகாப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்க?
இப்போ ஏன் பாதுகாப்பு இல்லைன்னா அதுதான் தானே, அவள் தானே ஆளுங்கட்சி தானே. இப்போ கூட பார்த்தீங்க, அந்த ஈசிஆரில் கூட அந்த காரில் பார்த்தீங்க, அந்த பேர் அதான் டிஎம்கே கொடி தான் இருந்தது. அது எதுவும் பிடிக்கலாம் முடியல, அவங்கள பிடிச்சா அவங்கள கைது பண்ணிடுறேன்னு சொல்லிக்கிறாங்க. அது அவங்கள என்ன பண்ணுவாங்க, சும்மா ஒரு 5 நாள் உள்ளே அனுப்பிச்சிட்டு மறுபடியும் வெளில வந்துட போகிறாங்க, மறுபடியும் அந்த மாதிரி தான் பண்ண போகிறாங்க. அவ்வளோதான்.
பாதுகாப்பு இருக்குன்னு சொன்னார் ஒரு மேடையில, இப்ப இல்லைங்கிறாங்க.
இல்லையாண்ணா, நீங்களும் தானே பார்க்குறீங்க, நீங்களும் தானே பார்க்குறீங்க. இல்லை, கண்டிப்பாக இல்லை.
சிக்கல் பாலியல் ரீதியான சிக்கலெல்லாம் இருக்குது. இப்படி இருந்தால் தான் இப்படி வேலை கிடைக்கும், இப்படி இருந்தால் தான் அட்ஜஸ்ட்மெண்ட்டெல்லாம் செய்யணும் போகணும், இந்த மாதிரியெல்லாம் கிடைக்குது. அந்த மாதிரியெல்லாம் ஒரு சில பேர் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு வேலைக்கு போகிறாங்க, சில பேர் அதை ஒத்து போகிறதால அது வெளி உலகத்துக்கெல்லாம் காட்டுறாங்க. அந்த ஓனரை வந்து பிடிச்சி கொடுத்துட்றாங்க. அப்படியெல்லாம் செய்கிறாங்க. சைடில் வேலை செய்கிறவங்களும் தொல்லை கொடுக்குறாங்க.
இப்ப இந்த பாதுகாப்பை மேம்படுத்தணும்னா என்ன நினைக்கிறீங்க?
அது கவர்மெண்ட்டு தான் பண்ணணும், நம்ம கையில் ஒன்றும் இல்லை. கவர்மெண்ட்டு தான் வந்து ஒரு இங்கே இங்கே இவங்களை பிடிக்கிறாங்க, எடுத்து போய் ஸ்டேஷனில் கொஞ்ச நேரம் வச்சுக்கிறாங்க, அப்புறம் விட்டுறாங்க, காசு வாங்கின்னு விட்டுறாங்க. அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க கவர்மெண்ட்டில்? என்ன பண்ணுறாங்க?
பாதுகாப்பை மேம்படுத்தணும்னா என்ன பண்றீங்க? பொதுவா பெண்களுக்கா இருக்கட்டும் ஆண்களுக்கா இருக்கட்டும்.
பொதுவானா நம்ம அப்பா அம்மா பார்க்கணும், இல்லை இப்போ கவர்மெண்ட் பார்க்கணும். அப்பா அம்மா தான் முக்கியமாக பார்க்கணும். பொண்ணுங்களுக்கு பாதுகாப்புனா அப்பா அம்மா.
எப்படி பாதுகாப்பு
மேம்படுத்தணும்னா என்ன பண்ணணும்?
மேம்படுத்தணும்னா ஆட்சி
தண்டனை கொடுக்கணும், தண்டனை கரெக்டான தண்டனை கொடுக்கணும், புரியுங்களா?
தண்டனை அந்த தூக்கு தண்டனையே கொடுக்கணும், மரண தண்டனை கொடுக்கணும்.
தண்டனை கடுமையாக கொடுத்தா அவன் பண்ண பயம் வரும்.
பெண்கள் மேலே கையை வச்சா தண்டனை கொடுக்கணும்.
என்ன பண்ண மாட்டாங்க, கடுமையான தண்டனை கொடுக்க மாட்டாங்க, அதனால பயப்பட மாட்டாங்க, புரியுதா இல்லையா? சும்மா தூக்கி உள்ள போட்டுறான் ஜெயிலு உள்ள.
கடுமையான தண்டனை இல்லை.
இதான் கதி.
5 நாள் உள்ள போறாங்க, வெளில வராங்க, மறுபடியும் ஆரம்பிச்சிடறாங்க. தூக்கு தண்டனை கொடுக்கணும். பெண்கள் மேலே கை வச்சா மரணன்ற அந்த ஒரு பயம் வரணும். அது வந்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வந்து இந்த பெண்களுக்கான பாதுகாப்பு கண்டிப்பாக கிடைக்கும்.
உரிமை கொடுத்தாக்கா ஆண்கள்லாம் அவுட் ஆக வேண்டியது தான். இப்போ பார்த்துட்டா பிடிச்சி கூட ஜெயிலில் போடு, பார்த்துட்டா பிடிச்சி போடு ஜெயிலில் போட்டால் அப்புறம் ஆண்கள் இப்போ பவர்லாம் போச்சே. பெண்கள் ஒழுங்காக ஏன் வராங்க? பெண்கள் ஒழுங்கான முறையில் புடவை கட்டி பாரு. நான் சொல்கிறேன், தமிழக நீங்கள் தொலைக்காட்சி போடுங்க, தயவுசெய்து தமிழக மக்களை பெண்கள் வந்து புடவை ஜாக்கெட்டை போட தான் மதிப்பு. அதுக்கு நீங்கள் கண்டபடியாக ட்ரெஸ்லாம் போட்டால் எப்படி இருக்குது? காலேஜில் எப்படி போகலாம்?
இல்ல, அது அவங்கவுங்க விருப்பம் இல்ல ட்ரெஸ் போடுறது.
போடலாம். அதை போட்டால் ஏன் வந்து உங்களை வந்து பாலியல் தொல்லை போடுறாங்க?
இல்ல, அதனால மட்டும்தான் பாலியல் தொல்லை நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா?
இந்த மாதிரி ஒரு ஒரு அசுத்திரமான போனால் ஒழுங்காக போனால் ஒழுங்காக யாரும் போனால் நாங்கள் படிச்சிருக்கோம். அந்த மாதிரி நாங்கள் பண்ணும்போதெல்லாம் அந்த காலேஜ் யாரும் இருந்தாலும் வரல, அழகாக நீட்டாக வருவாங்க, நீட்டாக போவாங்க. இப்போ வந்து அந்த மாதிரி இல்லை. அது அரசாங்கம் வந்து தெளிவுபடுத்தணும்.
பாலியல்
பாதுகாப்பை மேம்படுத்தணும் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
பாதுகாப்பு நம்ம கரெக்டாக நடந்துக்கணும் சார். பெண்கள் கரெக்டாக நெருப்பாக இருந்தால் அது ஒன்றும் ஆகாது சார். அது தற்காத்து பெண்கள் வந்து அவங்க கரெக்டாக நடந்துக்கிட்டால், சில பெண்கள் வந்து பலகீனப்பட்டவங்களாக இருப்பாங்க.
தற்காத்துக்கணுங்கிறீங்க.
சில பெண்கள் வந்து நெருப்பாக பேச்சிலே ஒரு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறாங்க. அந்த மாதிரி பெண்கிட்ட அணுக மாட்டாங்க ஆண்கள். என்ன இந்த பொண்ணு கிட்ட போனால் இப்படி பேசுது அப்படின்வாங்க.
பாதுகாப்பை மேம்படுத்தணும்னு என்ன நினைக்கிறீங்க?
பாதுகாப்பு வந்து இந்த இடத்துல பாதுகாப்பாக நல்லவங்களா இருப்பாங்க. அது தள்ளி போனால் ரெண்டு துஷ்டம் இருக்கும். அப்போ நீங்கள் பண்ணிக்கினே போக முடியும். ஒரு இடத்துல பண்ண முடியுமா பாதுகாப்பு?
நம்மளே
பண்ண முடியுமா? இப்போ இங்கெல்லாம் கொஞ்சம் நல்லவங்க இருக்காங்க, அம்மா இருக்காங்க, அது இருக்காங்க, ஜென்ஸு தான் அண்ணன் இருக்காரு. இதே மாதிரி இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு நாள் வந்து நின்றுதுன்னா யாரோ ஒரு இறங்கி பார்க்க சரி என்னன்னுவாங்க. எல்லாரும் நல்லவங்க கெட்டவங்க எப்படி ஐயா சொல்றது?
முற்றிலும்
போதைப் பொருட்கள் நடமாட்டம்லாம் அதிகமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதெல்லாம் ஃபுல்லாக பரவிச்சுன்னா அதெல்லாம் எதுவும் என்னென்ன பண்ணுறது, ஃபுல்லாக போயிடுச்சு. தமிழ்நாடே அதெல்லாம் அழிஞ்சிச்சு, அவ்வளோதான். அதெல்லாம் போதெல்லாம் இப்போ தடுக்கிறதுலாம்
அதனாலதான் குற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறாங்க.
அது வந்து போதை பண்ணுறாங்க, அதனால தப்புன்னு சொல்ல முடியாது. பண்ணுறவங்களும் சரியானவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் வந்து சில ஒருத்தர் தப்பு பண்ணதுனால அதை வந்து மேம்படுத்தக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடிலாம் அது இல்லை.
இல்ல, இப்ப குடிச்சிட்டதுனாலதான் இந்த பிரச்சனை வருது, அந்த மாதிரி குடிச்சிட்டு தப்பு பண்றாங்க.
ஆமாம், அது அதுதானே சொல்கிறேன்.
ஆமாமா, அப்கோர்ஸ் கண்டிப்பா குடியை வந்து நிப்பாட்டணும்ண்ணா, குடியை வந்து கண்டிப்பா நிப்பாட்டணும்.
மது விலக்கு.
நான் அதனாலதான் போதை என்ன பண்ண அவங்களுக்கு தெரியல. அந்த மது போதை இது ரொம்ப மோசமானது. அதை ஃபர்ஸ்ட் நிப்பாட்டணும் மது போதையை, புரியுதா? அது ஃபர்ஸ்ட் தடை செஞ்சா போதும், எல்லா மக்களும் என்ன ஆயிடுவாங்க, கரெக்ட் ஆயிடுவாங்க.
நீங்கள் இந்த மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு ஒழுங்காவா, நீட்டாவா, நீட்டாக பேசு, இது காலேஜ் உள்ள வைக்காத, வெளியே வச்சுக்கோ, உன் பர்சனல் மேட்டர் வெளியே வச்சுக்கோ அப்படின்னா போயிடுவாங்க. நீ காலேஜ் உள்ள வச்சாக்கா எல்லாமே இப்போ ஆபத்து தானே. இப்போ எல்லாம் போல கெட்டு போச்சுல.
இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லதாங்கிறீங்களா?
பாதுகாப்பு இருக்குது. அதை பார்த்து இப்போ பெண்களும் பாதுகாப்பாக நடந்துக்கணும். இப்போ பேசும்போது வந்து ஒரு ஆண் பேசும்போது பெண்கள் வந்து ஒழுங்குமுறையாக இருந்தால் எந்த ஆம்பளையும் வரமாட்டான். நீ ஏன் திரும்பி பார்க்குற அவனை? போயின்னு தான் அவன் பாட்டு போய் நிற்பான்.
பொண்ணுங்க கரெக்டாக இருந்தால் ஏன் அந்த மாதிரி நடக்குது?
அப்ப பொண்ணுங்களே தப்பு சொன்னா எப்படி? ஒரு தவறு நடக்குதுன்னா அதை தடுக்கணும்ல.
ஆ ஆமாம், அது தப்பு தடுக்கணும் தான். அதான்ப்பா அவங்க நல்லா கண்டிக்கணும். கண்டிச்சா அது அவனை மறுபடியும் அவனை வச்சாக்கா மறுபடியும் தான் எட்டுன்னு போய் வச்சாங்க, உள்ளே வச்சாங்க, அனுப்பிட்டாங்க. இன்னும் இன்னொரு ஆள் அது தப்பு செய்வாங்க. அவனை அந்த மாதிரி கொன்னுட்டாக்கா இன்னொரு நாளைக்கு பயம் இருக்கும். அடுத்து ஆமாம்.
தண்டனையை கடுமையாக்கணும்னு நினைக்கிறீங்களா? பெண்களுக்கு அரசாங்கம் என்னென்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
பண்ணணும்னு நாங்கள் நினைக்கிறதெல்லாம் அரசாங்கம் பண்ணணுமா சார்? எத்தனை பேர் செய்வார்? இப்போ நான் வாடகையில் இருக்கிறேன், எனக்கு இல்லை செய்வாரா? அது மாதிரி எவ்வளோ கோடி ஜனம் இருக்குது, என்னுடைய இன்னும் கீழே எவ்வளோ ஜனம்லாம் இருக்குல்ல. அப்போ எல்லாருக்கும் இப்போ 4 பேருக்கு வர மாதிரி நமக்கு ஒன்று வரப்போகுது. நம்ம மட்டும் எழுதி போட்டு கிடைக்குதா?
பசங்க வந்து இப்போ ஒரு தவறு, ஒரு பொம்பளையோ ஒரு பொண்ணோ ஒரு தவறு செய்கிறான்னு வச்சுக்கோ, சரியான நடவடிக்கை அவனுக்கு எடுக்கணும். ரெண்டாவது ஒருத்தன் பார்த்தா அப்பா இவ்வளோ பெரிய தண்டனை ஆகுது இதுவா, இந்த பக்கமே திரும்ப. இப்போ துபாயில் எப்படி தண்டனை கொடுக்குறாங்க, அதை மாதிரி ஒரு தப்பு செய்கிறவனுக்கு தண்டனை கொடுத்தா ரெண்டாவது தப்பு செய்ய மாட்டான்.
தண்டனை வந்து கடுமையாக்கணும்.
கடுமையாக்குனா இந்த தப்பு செய்ய மாட்டானுங்க. அப்புறம் ஏன் நம்ம ஒரு 6 மாசமா ஒரு வருஷமா மிஸ் அடிக்கிறாங்க, ஒரு வருஷம் திருப்பி ரிட்டர்ன் வந்துடுறான் பணம் கிணம் கட்டி. அப்போ மறுபடியும் தவறு செய்ய தானே செய்வான். அவனை இல்லாத மாதிரி ஆக்கிட்டா அந்த தவறு அடுத்தவன் பார்க்குறவன் செய்ய மாட்டான் இல்லை. அது மாதிரி தண்டனைங்க வந்து கடுமையாக்கணும்.
பஸ்ஸில் போயின்னுக்குறான். ஒரு பையன் போய் காலேஜிலேருந்து வந்து அது என்ன ஒரு காலேஜ் வந்துட்டான். அது வந்து நந்தன் ஆர்ட்ஸ் காலேஜ். அப்படியே ஒரு 10 பசங்க ஏறானுங்க. பொண்ணு பார்த்து வர்றான். அந்த பொண்ணு என்னன்றா, வணக்கண்ணா என்னை விட்டுருங்கன்னு தான் விட்டு எழுந்து போயிட்டான், மரியாதை போயிட்டாங்க. இன்னொரு பொண்ணு பார்த்து திருப்பி அதை சிரிச்சானா அவன் அங்கே போய் உட்காரான் போய்.
ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ரொம்ப அவங்க கெட்டவங்களா இருந்தா என்னப்பா என்ன நீனா அப்படி பேசிட்டு போயிடலாம். அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் மனசு இதாகும். அவன் கொஞ்சம் பார்த்தா என்னடா பார்க்குறேன்னா பிரச்சனை வரும்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
பெண்களுங்களுக்கு மட்டும் பாதுகாப்பு கிடையாது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆண்கள் சரி கிடையாது. ஆண்கள் சரியா இருந்தா பெண்கள் அடங்கி வீட்டில் இருப்பாங்க. அதனால ஆண்கள் சரியில்லாதால பெண்களுங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது.
ஏன் ஆண்கள் சரியில்லைன்னு சொல்றீங்க?
ஆண்கள் வந்து வேலைக்கு போக மாட்டேன்றாங்க, கொல்ல மாட்டேன்றாங்க. ஊழு உதாரணம் விட்டுக்குன்னு தெருவிலே திரிஞ்சுன்னு இருக்கிறதால எந்த வேலையும் கிடைக்க மாட்டேங்குது.
வேலை கிடைக்க மாட்டேங்குதா?
வேலை கிடைக்க மாட்டேங்குது. கொடுத்த வேலையை நான் பாதுகாப்பாக வச்சுக்கணும், விட்டு கொடுக்கக்கூடாது. வேற ஒருத்தவங்களுக்கு அனுதாபப்பட்டு
இப்ப பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கணும்னா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
ஆம்பளை வேலைக்கு போனால் தானேப்பா வீட்டில் மதிப்பு இருக்கும். புரியுதுங்களா? ஆம்பளைங்க வேலைக்கு போனால் தான் வீட்டில் மதிப்பு இருக்கும். வீட்டில் ஆம்பளை வீட்டில் இருந்தால் பொம்பளைங்களுக்கு மதிப்பு இருக்காது.